ஹாய், வாங்க நம்ம இன்றைக்கி ரொம்ப ஈஸியான அரசாணிக்காய் பொரியல் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து காயெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அதை நல்லா கழுவிக்கோங்க. இப்போ வந்து வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியான டிஷ்ஷு. இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. வெங்காயம், பச்சை மிளகாங்க, அவ்வளோதான். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனேயும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கலாம். அதை வந்து நல்லா வணக்கி விடுங்க. இப்போ அது கூட வந்து நான் வந்து ஒரு மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு பச்சை மிளகாய் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் மிளகாத்தூள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அதையும் நல்லா வணக்கி விடுங்க. ரெண்டும் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற காயெல்லாம் போட்டுக்கலாம். காயை நல்லா தண்ணியில் வடிச்சிட்டு இப்போ அது கூட சேர்த்துக்கோங்க. இந்த காயிலையுமே வந்து தண்ணி இருக்கும். கொஞ்சம் பிஞ்சு காயாக வாங்கினீங்கன்னா தண்ணியாக இருக்கும். நம்ம அதை வந்து தண்ணி அதிகமாக சேர்த்த வேண்டியதில்லை. இப்போ நம்ம கழுவிட்டு போடுறோம்ல, அந்த தண்ணியே அதில் இருக்கும். பத்தாது காயிலே வந்து தண்ணி இருக்கும். நான் வந்து கொஞ்சம் பெரிய பூசணிக்காயாக வாங்கினதுனால வந்து இப்போ அதில் கொஞ்சம் ட்ரையாக இருக்குது. இப்போ வந்து காயை நல்லா வணக்கிக்கோங்க. தண்ணி வந்து தொளிச்சு தொளிச்சு தான் விடணும், ஊற்றி வேக வச்சிடாதீங்க. காய் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. காய் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்ருங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அது கூட வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி லைட்டாக தண்ணி, அவ்வளோதான். ரொம்ப ஊற்றிடாதீங்க, காய் வந்து கரைஞ்சிரும். கொஞ்சமாக வந்து தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இதை வந்து மூடி வச்சுருங்க, கொஞ்சம் வேகட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு, எடுத்து பார்க்கலாம். காய் வந்து நல்லா வெந்துருச்சு, பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிள், ஈஸியாக செஞ்சிடலாம். உடம்புக்கு வந்து ரொம்ப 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 நல்லது அரசாணிக்காய். கண்டிப்பாக எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். காய் நல்லா வெந்துருச்சு, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.